வணக்கம் நண்பர்களே, சிற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நல்ல வெயில் அடிக்குது. முசோரியில் இருக்கேன் இப்போ நாம். அது இமயமலை தொடர், நம்ம இமயமலை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் ஒரு மலை தான் வந்து முசோரி. இது டேராடூன்லேருந்து ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ட்ராவலில் மலையில் வரணும். ஸோ மலை டாப்பில் இருக்கேன் இப்போ. இது வந்து முசோரி வந்து மால் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஏரியாவை. இந்த ஏரியாவில் மால் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மால் ரோடில் டாப்பில் நின்று தான் ஃபுல்லாக அந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். உண்மைக்கு அருமையான பிளேஸ், சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே வந்தீங்கன்னாக்கு 1 days or 2 days தங்கலாம். 2 நாள் தங்குனீங்கனாக்கு இன்னும் அருமையாக இருக்கும். இன்றைக்கி நல்லா வெயில் அடிக்குது, குளிர் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. வாங்க, இன்றைக்கி முசோரியில் என்னென்ன முக்கியமான பிளேஸ் என்னென்ன இருக்குது அதை ஃபுல்லாக பார்க்க போகிறோம். போகலாமா? எஸ், வாங்க. இதே முசோரியில் உள்ள சென்ட்ரு பாயிண்ட் அப்படி வச்சுக்கோங்களேன். இந்த சென்ட்ரு பாயிண்டில் தான் நம்ம நின்றுக்கு இருக்கோம். இந்த ஏரியா ஃபுல்லாக மால் ரோடு. மால் ரோட்லேருந்து அங்கே உட்காந்து அந்த இயற்கையை ரசிக்கிற மாதிரி ஒரு இடம் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துலேருந்து நம்ம பேசிக்கிறீங்க. இங்கே பாருங்களேன், எவ்வளோ இயற்கை அழகாக அப்படி அடுக்கு மடி மாதிரி கீழே கீழே போயிருக்கு. அதுவும் அந்த வீடுமே அப்படி கீழே கீழே கட்டியிருப்பாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். ரோடுமே மேலே போகும், திடீர்னு கீழே வரும். அது வந்து நார்மலாக ஒரு டிரைவர் ஓட்டுற மாதிரி ஓட்ட முடியாது. அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவராக இருந்தால் ஓட்ட முடியும். அந்த மாதிரி இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஒரு அருமையான பிளேஸு. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்? புத்தாவுக்கு போகிறோம். புத்தா கோயில் ஒரு கோயில். இந்த வீடியோவில் ஃபுல்லாக அந்த புத்தா கோயிலுக்கு போகிறோம். போகிற வழியில் வந்து IAS institute, அதாவது IAS படித்து பாஸ் பண்ணவங்க அங்கே ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டு முசோரியில் தான் இருக்குது. இந்தியாவிலேயே ஒரே ஒரு இன்ஸ்டியூட்டு தான் IAS institute, training institute. அது முசோரியில் இருக்குது. அந்த IAS இன்ஸ்டியூட்டை பார்த்துட்டு போகிற வழி அங்கே அடுத்து பார்த்துட்டு போகிறதுக்கு அப்புறம் தான் புத்தா கோயில் இருக்குது. அங்கே போக போகிறோம். போகலாமா? வாங்க போகலாம். காலையில் வந்து லோக்கல் மக்கள் இதை வாங்கி சாப்பிட்டாங்க. அதையுமே அதை கொடுங்க, அதே வந்து பேல் பக்கோடாவா என்னமோ சொன்னாங்க அந்த பேரில். அதை வாங்கி தான் சாப்பிட்டுக்கிறீங்க. அதை நீங்கள் பார்த்துக்கிறீங்க. ரெண்டுமே பேட் பக்கோடா தான்.
वो कहीं पाऊंगा अगले कोई लगाना मैंने और जगह कहाँ जाना पहले क्या जाना।
எல்லாம் பேட் பக்கோடா தான்.
हाँ चाहे हरियाणा मना हो पेड़।
லோக்கல் எப்படி சாப்பிட்றாங்களோ அந்த மாதிரி நான் சாப்பிட்ருக்கேன்.
ஒரு சோமஸ் சம்சா சொல்கிறோம்ல, அது ஒன்று வராது. இன்றைக்கி இந்த ஸ்கூட்டியில் தான் போகிறேன்.
1600 बोलते हैं।
இந்த ஸ்கூட்டியில் வந்து மகேஷ் இவர், மகேஷ் இவருடைய கைடன்ஸில் தான் ஸ்கூட்டியில் போய் எல்லா பிளேஸும் பார்க்க போகிறேன்.
उसी के होटल में तो बैठा हूँ मैं मैडम, वो कह रहे
ஓகேவா? இது மால் ரோடு, ஃபுல்லாகவே மால் ரோடு.
नहीं नहीं 1600 और तुम्हें वो क्या भेजो आड्रिया पर संदीप,
இவர் இந்த ஸ்கூட்டியில் போய், சரிங்களா, இந்த ஸ்கூட்டியில் போய் எல்லாமே போவோம், எல்லா இடமும் பார்க்க போகிறேன்.
अब तो उसी को भेजता ना यार। कब तक
இந்த ஸ்கூட்டியில் தான் போக போகிறேன். போய் புத்தா கோயிலுக்கு போக போகிறோம். வாங்க போகலாம். இப்போ ஸ்கூட்டியில் கிளம்பிட்டோம். இது வந்து முசூரியோட டவுன் பிளேஸ், மால். இந்த mall road. First which place will go by?
Dala Hills, Dala Hills और Buddhist temple.
Na Buddhist temple.
हाँ
Okay. இப்போ நம்ம புத்திஸ்ட் டெம்பிள் போகிறோம். முசூரியை பற்றி வரலாறு என்னன்னாக்கா, முசூரி நீண்ட காலமாக மலைகளின் ராணி என்று அழைக்கப்பட்டது. முசூரி என்ற பெயர் பெரும்பாலும் மன்சூர் என்பதிலிருந்து வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. மன்சூரி என்பது இப்பகுதியில் காணப்படும் ஒரு புதர். இந்த நகரம் பெரும்பாலும் இந்தியர்களால் மன்சூரி என்று குறிப்பிடப்படுகிறது. நம்ம அதே முசோரி முசோரின்னு சொல்கிறோம், நார்மலாக அது மன்சூரின்னு சொல்லுவாங்களாம். அவங்க பேர் ஃபுல்லாக மன்சூரி மன்சூரின்னு சொல்கிறாங்க. வரலாறு என்னென்னா, 1803 வந்து உமர் சிங் தாப்பாவின் கூர்காக்கள் கர்வால் மற்றும் டெஹ்ராடூனை கைப்பற்றினர். இதன் மூலம் முசோரி நிறுவப்பட்டது. 1814 நவம்பர் முதல் நாள் அன்று கூர்காக்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கிடையே போர் மூண்டது. டேராடூன் மற்றும் முசோரி 1815ஆம் ஆண்டில் கூர்காக்கள் வெளியேற்றப்பட்டு இப்பகுதியில் 1819 சஹான்பூர் மாவட்டத்துடன் இந்த இணைக்கப்பட்டது. முசோரியை வந்து ஒரு ஓய்வு விடுதியாக 1825 பிரித்தானிய இராணுவ அதிகாரி கேப்டன் யங் அவர்களால் நிறுவப்பட்டதான் இந்த முசோரி. இப்போ நம்ம போகிற பகுதி பூரா முசோரியோட டவுன் பகுதி தான். ஃபுல்லாகவே முசோரி தான். இதுக்கு அடுத்து தான் நம்ம வந்து அவுட்டரில் போக போகிறோம். அப்போ நம்ம போய்க்கிட்டு பூரா முசோரி மெயின் பிளேஸு. ஆமாம், அந்த IAS institute போகிறோம் இல்லையா, அந்த பகுதியுமே மெயின் பிளேஸ் தான். அதுக்கு அடுத்து தான் புத்தா கோயிலுக்கு போகிறோம். போகிற வழியில் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த IAS institute வந்து காமிச்சிட்டு தான் போவேன். வாங்க போகலாம். This place bye don't okay
हाँ, Mussoorie Mussoorie evening time
okay okay
Mall Road
okay okay evening.
1.5.
Kilometre.
Okay.
Don't agree me.
மலைகளின் ராணியான முசோரியில் வந்து அந்த மலையிலேயே சின்ன சின்ன மலையாக இருக்குது. அந்த மலையில் பெரிய பெரிய பில்டிங்கை கட்டிருக்காங்க. அதே பார்த்துக்கிறீங்க இப்போ நீங்கள். அங்கே பாருங்களேன், வீடுகளை பாருங்கள், எவ்வளோ அருமையாக அழகாக அப்படியே அடுக்கடுக்காக கட்டியிருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமை. அப்படியே பச்சை பசேர்னு வேறு இருக்குது. இப்போ என்னை கூட்டி போகிறாருல, இவர் வந்து ஒரு டிரைவரு, அப்புறம் டூரிஸ்ட் கைடு. உண்மையாக நல்ல மனுஷன், அருமையான மனுஷன். இவர் காரு வச்சுருக்காரு, டூ வீலர் வச்சுருக்காரு. இப்போ நான் ஒரு ஆள் தனியாக போனதுனால டூ வீலரில் கூட்டி போயிட்டார். இப்போ 2 பேர் 3 பேர் அப்படின்னா கார் எடுத்து தான் போகணும் அப்படின்னு சொன்னார். ஒரு பேர் தானே சார் டூ வீலரில் போகிறேன்னு சொன்னார். சரி வாங்க அப்படி போகணும்னு சொல்லிட்டு அப்போ டூ வீலர் தான் நான் போய்கிட்டு இருக்கேன். உண்மைக்கு நல்ல மனுஷன். அதனால் இவரை காண்டாக்ட் பண்ண சொன்னால் ஃபோன் நம்பர் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்க பார்த்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கனாக்கா அருமையாக உங்களை எல்லா இடத்துக்கும் சுற்றி காமிச்சிருவார்.
Breakfast paratha. Already okay.
இது IAS academy institute. இங்கே முசோரியில் வந்து IAS படிக்கிறாங்க இல்லையா, அந்த இன்ஸ்டியூட் தான். இங்கே வந்து IAS எடுக்கிறாங்க. IAS வந்து ட்ரைனிங் இங்கே ஃபுல்லாகவே இங்கே தான் ட்ரைனிங். இது ஃபுல்லாகவே இங்கே தான் ட்ரைனிங், IAS institute training. அங்கே தான் இன்றைக்கி வந்திருக்கேன், முசோரி IAS institute. இப்போ சைடில் பார்க்குறீங்க இல்லையா, இது ஃபுல்லாக IAS institute தான். அதாவது முசோரியிலேயே ஒரு மலை பிரதேசம், மலை வாஸ்தலம். அதில் ஒரு மலைப்பாங்கமான ஏரத்தில் மலைப்பாங்கான உயரத்தில் வந்து IAS institute கட்டி சுற்றி வர வேலி அமைச்சிருக்காங்க. யாரும் உள்ளே போக முடியாது, அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக பண்ணியிருக்காங்க. நான் கேட்டேன், சார் உள்ளே போகலாமா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை போக முடியாது, அலவுட்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. உண்மைக்கு அருமையான பிளேஸு. இப்போ IAS ஆகிட்டிங்கனாக்கும் ட்ரைனிங் கொடுக்குற ஒரே ஒரு இன்ஸ்டியூட்டு முசோரி தான். அந்த இன்ஸ்டியூட்டு தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிருக்க இன்ஸ்டியூட்டு. இந்த இன்ஸ்டியூட்டோட பேர் அதாவது லால் பகதூர் சாஸ்திரி தேசிய நிர்வாக அகாடமி, LPSNAA அப்படின்னு சொல்கிறாங்க. இது நோக்கம் என்னன்னாக்க, UPSC தேர்வில் தேர்ச்சி பெற்ற பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் இந்திய நிர்வாக சேவை IASக்கான அடிப்படை பயிற்சி தான் இங்கே தராங்க. மேலும் IPS, IFS மற்றும் IRS போன்ற பிற குடிமை பணிகளுக்கு அதிகாரிக்கும் இங்கே பயிற்சி அளிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. புத்திஸ்ட் டெம்பிள்னு போட்டிருக்கு பாருங்களேன். அங்கே வந்துட்டோம். வாங்க உள்ளே போகலாம், எப்படிலாம் இருக்குன்னு பார்ப்போம். இதுதான் புத்திஸ்ட் டெம்பிள். முதல்ல இதை புத்திஸ்ட் டெம்பிள் IAS இன்ஸ்டியூட்டை பார்த்து முடிச்சுட்டு நம்ம இப்போ புத்திஸ்ட் டெம்பிள் வந்திருக்கோம்.
यूट्यूबर
ஆ
नेम, यूट्यूबर का नेम
சிற்றுலா.
सिट्रुला।
ஆ வேர் வேர் டெம்பிள் கீரா வா கம்.
सिट्रुला ये ऑरेंज सिट्रुला।
ஃபுல்லாக ஆரஞ்சு பழங்கள்லாம் நிறையா இருக்குது இந்த புத்திஸ்ட் டெம்பிள். ஏ ஓ நாம் போல ஜி போலி ஏ இல்லை ஆ yes your name and Buddhist temple.
Buddhist temple, Buddhist temple,
Ah your name.
Buddhist temple. My name Mahesh Nautiyal, Mussoorie,
Ah okay, notice Mussoorie. Yes, tell me Buddhist.
local guide.
Ah
Buddhist temple, Kempty Falls, gardens, <coughs> Dalais.
oh okay, come here.
You are from Tamil Nadu.
Tamil Nadu. Yes yes yes.
You Mussoorie make.
இது வந்து ஃபஸ்ட்டு புத்திஸ்ட் டெம்பிள் வந்திருக்கோம் நம்ம. இதே புத்திஸ்ட் டெம்பிள் உள்ளே போகிறோம். இங்கே நிறையா அவங்க. So free 11th Panchen Lama. இங்கே வந்து நீட்டாக golden fish just as fish swim freely without fear in the ocean. This symbol represent the auspicious connection of moving from happiness to happiness without the fear of sinking into the ocean, suffering for oneself and others.
இந்த புத்திஸ்ட் டெம்பிள் போகிறதுக்கு முன்னாடி நீட்டாக ட்ரெஷர் நிறையா இது எழுதியிருக்காங்க, எழுதி போட்டிருக்காங்க. இது அந்த Buddhist temple, Shetap Choeling temple, Choeling temple, Shetap Choeling temple. So இங்கே தான் வந்திருக்கோம். செட்டப் சோபிலிங் டெம்பிள் புத்திஸ்ட் டெம்பிளுக்கு வந்திருக்கோம் நம்ம. கேது என்னமோ இது போட்டிருக்காங்க. எஸ் கே பாய்
हवन
நாம் அவன்
हवन हवन कुंड।
அவன் குண்டு. இது வந்து அவன் குண்டான். நம்ம சாமி கும்பிட்டுக்கு ஒன்று இருக்கு, உள்ளுக்கு போக மாதிரி போட்டிருக்காங்க. அவன் குண்டு, சாமி கும்பிட்டுக்குவோம்.
यहाँ से आओ ना, उसको घुमाते हैं।
Yes bye. Next. ஓ, ஒவ்வொரு புத்த கோயிலும் இந்த மாதிரி ஒரு சக்கரமாக வச்சுருக்காங்க. இதை நம்ம வந்து சுற்றி விட்டோமாக்கு நல்லது நடக்கும்னு சொன்னாங்க. அதுதான் இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
नान्द्रो भयो दान्द्रो
இந்த மாதிரி பண்ணமாக்கு எல்லாமே நல்லது நடக்கும்னு சொன்னாங்க. ஸோ உலகத்தில் இருக்கவங்க எல்லா பேருமே நல்லா இருக்கணும். எல்லா மக்களுமே நல்லா இருக்கணும். அதனால் இந்த இது பண்ணிக்கிருக்கேன். அனைவரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் பகவானே.
लाब्रो भयो धनियो।
இங்கே வர்றவங்க எல்லா பேருமே இந்த சக்கரத்தை சுற்றி விட்றாங்க. கண்டிப்பாக இது நல்லதே நடக்கும் நம்பிக்கையின் அடிப்படையில் நானும் சுற்றி உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும் அடிப்படையில் சுற்றிட்டு அப்படியே நம்ம முன்னாடி போய் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
Camera no Anna.
No no camera. Okay shoes. Okay, இந்த டெம்பிளுக்கு முன்னாடி இதை பண்ணியிருக்காங்க. இது இந்த புத்திஸ்ட் டெம்பிள். உள்ளுக்குள்ள வந்து கேமரா அலவுடு இல்லை அப்படி சொல்லியிருக்காங்க. அதனால் வெளியில் காமிச்சிட்ருக்கோம். இப்போ பார்த்துக்கிறீங்களே, என்னவோ தூண் மாதிரி கட்டியிருக்காங்க. அதுக்கு மேலே ஒரு கூடு மாதிரி கட்டி அதில் வந்து புத்தரை வச்சுருக்காங்க. இதை நம்ம இந்த மரத்தில் சுற்றி வரும்ல ஒவ்வொரு கோயிலும், அது மாதிரி இங்கே புத்த கோயிலுக்கு வந்தால் இதையும் சுற்றிட்டு வரணும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு நம்ம இங்கே போக போகிறோம்.
புத்திஸ்ட் கோயிலில் இந்த பக்கம் முசோரி வந்து மலைகளின் ராணி அப்படி சொல்கிற மாதிரி உண்மைக்கு அப்படி தான் அமைஞ்சிருக்கு. இங்கே பாருங்களேன், பச்சை பசேருண்டு. நானே வந்து ஒரு மலைக்கு மேலே 35 கிலோமீட்டர், அதாவது தரை மட்டத்துலேருந்து 35 கிலோமீட்டர் மலை உச்சியில் இருக்கேன். இந்த இடம் வந்து கடல் மட்டத்திலிருந்து 6578 அடி உயரத்தில் இருக்குது. அந்த மாதிரி பிளேஸுக்கு வந்து பார்த்தமாக்கும் திரும்ப அகுனுன்னு ஒரு மலை மாதிரி இருந்து எவ்வளோ பச்சை பசேர்னு அவ்வளோ ரம்மியமாக இருக்குது பாருங்களேன். எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு அருமையான பிளேஸு முசோரி பிளேஸ், சூப்பரான பிளேஸை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இதுதான் வந்து மலைகளின் ராணியான முசோரியில் உள்ள புத்தா கோயிலுக்கு முன்னாடி உள்ள ஒரு பிளேஸ் தான் இது. அதை இப்போ நீங்கள் பார்த்துக்கிறீங்க. ஸோ மக்கள் இங்கே வந்து டூரிஸ்ட்டுக்கு நிறையா பேர் வராங்க. வந்தவங்க வந்து அதுக்கு முன்னாடி இருந்து ஃபோட்டோ எடுத்துக்கிருக்காங்க. இங்கே ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் பாருங்களேன், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான் நினைக்கிறேன். அவங்க வந்து ஒரு வீடியோ போட்டுட்டு அவங்க நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. எங்கிட்டு போய் குரூப் குரூப்பாக வந்து அவங்க ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க, வீடியோ எடுத்துக்கிறாங்க. பின்னால் பாருங்களேன், பச்சை பசேன்னு இருக்கனால உண்மை அவ்வளோ ரம்மியமான பிளேஸு இந்த முசோரி. அங்கே தான் வந்திருக்கோம் அந்த புத்தா கோயிலுக்கு. அதை நீங்கள் பார்த்துக்கிறீங்க. மக்கள்லாம் பாருங்கள், எங்கே பார்த்தாலும் ஃபோட்டோ வீடியோஸ் தான் எடுத்துக்கிறாங்க. உண்மைக்கு அருமையான பிளேஸ், கண்டிப்பாக வரக்கூடிய பிளேஸை நீங்கள் பார்த்துக்கிறீங்க. சூப்பராக இருக்குது. இது முசூரியில் வந்து ஒரு புத்திஸ்ட் டெம்பிள் வந்திருக்கு. அந்த புத்திஸ்ட் டெம்பிளுக்கு எதிர்த்த மாதிரி இவங்க எவ்வளோ இயற்கையை வந்து அப்படியே பச்சை பசேன்னு இருக்கு பாருங்க. அருமையான பிளேஸ் தான் இந்த புத்தா கோயில். வந்து கௌதம புத்தரை கௌரவிக்கும் ஒரு புத்த ஆலயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அமைதி மற்றும் ஆன்மீகத்தின் சின்னமாக விளங்குகிறது. இந்த கோயில் வந்து திபெத்திய புத்த கோயிலாகவும் அறியப்படுகிறது. இது திபெத்தியர்கள் இந்தியாவில் குடியேறிய முதல் இடங்களில் ஒன்று தான் இந்த முசோரி. அந்த இடத்துல தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அந்த கோயிலை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சோபெல்லிங் புத்த கோயிலாக இது வந்து முசோரியில் உள்ள செடங் சோபெல்லிங். இது பேர் செடப் சோபெல். புத்தர் போதி மரத்தை அடைதல், அதாவது கௌதம முனிவர் அன்று பகலில் பத்தின வனத்தில் தங்கி சித்தி விசித்தி செய்து கொண்டு பிறகு மாலை நேரமானவுடன் சால வனத்தை விட்டு புறப்பட்டு போதி மரம் இருக்கும் இடத்திற்கு சென்றார். செல்லும் வழியிலேயே எதிர்பட்ட சுவாஸ்திகன் என்னும் பிராமணன் இவருக்கு 8 பிடி தர்ப்ப புல்லை கொடுத்தான். தர்ப்பப்புல்லை பெற்றுக்கொண்ட கௌதம முனிவர் போதி மரத்தை அடைந்து அதன் தென்புறத்தில் நின்றார். அப்போது அவ்விடம் தாமரை இலையில் தங்கிய தானீர் உருள்வது போன்று நிலம் அசைந்தது. பிறகு மேற்கு பக்கம் போனார், அங்கு நிலம் அசைந்தது. அந்த இடத்தை விட்டு வடக்கு பக்கம் போய் நின்றார், அவ்விடத்திலும் நிலம் அசைந்தது. பிறகு கிழக்கு பக்கம் வந்தார், அங்கு நிலம் அசைவற்றிருந்தது. இதுவே தகுந்த இடம் என்று கண்டு போதிசத்துவர் தனது கையில் இருந்த தர்ப்பாவை புல்லை தரையில் பரப்பி வைத்து அதன் மீது அபராஜித பரியங்களோடு அமர்ந்தார். அதாவது உறுதியான மனத்துடன் அமர்ந்தார். என்னுடைய உடம்பில் உள்ள தோல், தசை, இரத்தம், நரம்பு, எலும்பு முதலியவை உலர்ந்து வற்றி போனாலும் நான் புத்த பதவி அடையாமல் இந்த இடத்தை விட்டு எழுந்திருக்க மாட்டேன் என்று உறுதியுடன் எண்ணத்துடன் அரச மரத்தில் முதுமை வைத்து கிழக்கு நோக்கி இருந்து பதுமாசனத்தில், அதாவது வஜ்ராசனத்தில் அமர்ந்தார் இந்த புத்தர். ஓகேவா? வணக்கம் நண்பர்களே. நம்ம நான் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா முசோரியில் உள்ள புத்த கோயிலுக்கு வந்திருக்கேன். செட்டப் செஃபல்லிங் அப்படி ஒரு பேர் உள்ள புத்த கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த புத்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம முசோரியில் IAS அகாடமியோட ட்ரைனிங் சென்டர் இருக்கு இல்லையா, இந்த ட்ரைனிங் சென்டர் பக்கத்தில் இந்த புத்த கோயில் இருக்குது. இந்த புத்த கோயிலுக்கு வந்தோமாக்கு நிறைய இயற்கை காட்சிகளை நம்ம பார்க்கலாம். இந்த ஃபுல்லாக புத்த கோயில் உள்ளே வந்து புத்தர் இருக்கார், தலைலாமா இருக்காங்க, எல்லா பேருமே இங்கே இருக்காங்க. இதை வந்து செடங் சோஃபெல்லிங் புத்த கோயில். இந்த கோயிலுக்கு பின்னால் பார்க்கும்போது இந்த கோயில் பின்னால் பார்க்க இயற்கையாக நிறையா இருக்குது.
क्या यो भन्छ
சரிங்களா? இங்கே ஃபுல்லாக இயற்கையாக சூப்பராக இருக்குது பாருங்களேன். இயற்கையாக ஃபுல்லாக நிறையா இருக்குது. ஃபுல்லாக இயற்கை பாருங்களேன், இயற்கையாக இருக்குது. நிறையா மலைகளாக இருக்குது, மலை சூழ்ந்த இடமா இருக்குது. உடலாக ஒரு பள்ளத்தாக்கு இருக்குது. இந்த பள்ளத்தாக்கில் தான் வந்து பச்சை பசேர்னு எல்லாமே பச்சையாக இருக்குது. இங்கே நிறையா வீடுலாம் இருக்குது. இங்கே நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. நிறையா நம்மள மாதிரி வந்து வீடியோ ஃபோட்டோஸாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. உண்மைக்கு அருமையான place. So thank you for Mahesh, thanks for Mahesh.
Mahesh.
Mahesh, thank you very much.
Welcome welcome sir.
இங்கே பாருங்க, இங்கேயும் கொடி மரம் வச்சுருக்காங்க. இந்த கொடி மரத்தை பார்த்துட்டு உள்ளே ஃபோட்டோ எடுக்க விடல. இப்போ நிறையா ஃபோட்டோ வெளியிலேருந்து எடுக்கிறாங்க. நானும் உங்களுக்கு உள்ளே போய் அந்த வீடியோ எடுத்து காமிக்க போகிறேன். அந்த புத்தருடைய கோயில் உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போய் பார்த்துட்டு உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். வாங்க போகலாம். புத்த கோயில்
मैं वो चैंटिंग कर रही।
நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, அவர் தான் தலை லாமா. அதாவது திபெத்தை வந்து சீனா பிடிச்சதுக்கு அப்புறம் அவர் தப்பி ஓடி வந்து இந்தியாவில் தங்கியிருக்காரு. அவரை தான் இங்கே வச்சுருக்காங்க தலை லாமா. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. புத்த கோயிலுக்குள்ளே அங்கிட்டும் புத்தர் இருக்கார், இங்கிட்டும் புத்தர் இருக்கார், உடல தலையில்லாமல் இருக்கார். சுற்றிவர பூரா தங்கம் முலாம் பூசப்பட்ட நிறைய சிலைகள் இருக்குது. அதை இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்களேன், ஒரு ரூமுக்குள்ளே வந்து நம்ம பெரிய சக்கரை மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. இதையும் சுத்தனமாக்கும் நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் போய் அவர்கிட்ட வீடியோ, அதாவது கேமரா கொடுத்துட்டு நான் போய் சுற்ற போகிறேன். வாங்க பார்க்கலாம். ரொம்ப பெருசாக இருக்கு. இதை இந்த மாதிரி சுற்றணும். ஐயோ, உள்ள சுற்றணும். உள்ள பெருசாக உள்ள இருக்கு. கைடு என்னை வீடியோ எடுத்துக்கிருக்காரு. நானும் அங்கே உள்ளே போய் சுற்றிக்கிட்டே என்னோடய செல்லில் ஒரு வீடியோ எடுத்துக்கிருக்கேன். அதை நீங்கள் பார்த்துக்கிறீங்க. Okay, thank you very much. Thank you. இந்த மாதிரி உள்ளே சுற்றணும். இவ்வளோ பெருசாக உள்ள சுற்றுறது. சுற்றுறா நல்லது, எல்லா பேருக்கும் நல்லா இருக்கும். Okay, good. He is Mahesh. Full name
Mahesh Nautiyal. Nautiyal.
Mahesh Nautiyal in Mussoorie.
Mussoorie.
ஆமாம், முசோரிலே வந்து கைடு, Superman.
Guide. Local.
ரொம்ப ஸ்பீடாக போகிறாரு.
நான் ஒரு ஆள் நல்ல டூ வீலரில் தான் வந்தோம். டூ வீலரில் வந்து யா யா ஆமாம்.
4 व्हीलर भी है, 2 4 2 दोनों।
ஆனால் அதனால் 4 வீலர் வச்சுருக்காரு. ஆமாம், கார் வச்சுருக்காரு. நீங்கள் இவரை காண்டாக்ட் பண்ணலாம். இவருக்கு எல்லாமே தெரியுது. Is good man. எல்லாமே கைட் பண்ணுறாரு. It's a guide with car. நான் ஒரு ஆள் வந்தனால நமக்கு ஸ்கூட்டிலே 2 பேரும் வந்துட்டோம். Thank you Mahesh, thank you, thank you.
चलो
நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம புத்தா கோயிலை பற்றி பார்த்தோம்.
இந்த மாதிரி ரொம்ப நல்லது.
नांद्रो भयो दांद्रो
இந்த மாதிரி பண்ணும்போது எல்லாமே நல்லது நடக்கும் பாருங்க.
அங்கேருந்து வந்து அதாவது மெயின் பிளேஸில் இருந்து வந்து IAS இன்ஸ்டியூட்டை பார்த்துட்டு அதுக்கடுத்து நம்ம புத்தா கோயிலை பார்த்தோம்.
so உலகத்தில் இருக்கிற எல்லா பேருமே நல்லா இருக்கணும்.
ஒரு அருமையான பிளேஸு.
எல்லா மக்களுமே
புத்தா கோயிலுக்கு முன்னுக்கு அவ்வளோ ரம்மியமான மழைகளில் பச்சை பசேன்று உள்ள புல்வெளிகள், மரங்கள் பார்த்தோம்.
நல்லா இருக்கணும். அதனால் இந்த இது பண்ணிக்கிட்டேன்.
வீடுகள்லாம் எவ்வளோ அருமையான அடுக்கடுக்காக வீடு இருக்குது, அதெல்லாம் பார்த்தோம். புத்தரை பற்றி பார்த்தோம். எவ்வளோ அருமையாக இருந்தது. அந்த சக்கரம் சுற்றினோம் இல்லையா, அந்த சக்கரத்துக்கு பேர் எனக்கு தெரியலை.
அனைவரும் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும் பகவானே.
அந்த சக்கரத்தை சுற்றினா பார்த்தோம். சக்கரம் சுற்றினா நல்லது நடக்கும்னு சொன்னாங்க, பார்த்தோம். உண்மைக்கே கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோ கண்டிப்பாக முசோரியில் என்னென்ன பிளேஸ்லாம் பார்த்தேன் அதை ஃபுல்லாக போக போகிறோம். அப்புறம் இமயமலைக்கு கோயிலுக்கு போனோம், அதெல்லாம் எல்லா வீடியோ உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த வீடியோ இதோடு முடிஞ்சது. ஸோ நண்பர்களே, உண்மைக்கே ஒரு அருமையான பிளேஸ்க்கு வந்திருக்கோம். அந்த அருமையான பிளேஸை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மறந்துடாமல் நம்ம சேனல் சிற்றுலாவை வந்து
लाब्रो।
Temple shut up Choeling temple,
subscribe பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கனாக்க கண்டிப்பாக இன்னமும் எனக்கு ஒரு எந்தூசியஸ்டிக் ஒரு உந்துதல் கிடைக்கும்.
Choeling temple, shut up Choeling temple. So இங்கே தான் வந்திருக்கோம். Shut up Choeling temple Buddhist temple
கண்டிப்பாக இன்னும் நிறைய இடத்துக்கு போய் நல்ல நல்ல இடத்துக்கு போய் கண்டிப்பாக உங்களுக்கு காண்பிக்கப்படும். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். மறந்துடாமல் நம்ம சேனல் சிற்றுலாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
என்னமோ இது போட்டிருக்காங்க.
நன்றி, நன்றி.
எஸ்.